வணக்கம், இது VNR LAW TALKIES. Aryan Mishra, இந்த பேரை மறந்திருக்க மாட்டீங்க. கடந்த இரு நாட்களுக்கு முன்பு ஃபரிதாபாத் என்ற ஹரியானா நகரத்தில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்ட ஒரு இளைஞன், ஒரு பிராமண இளைஞன், இந்து பிராமண இளைஞன். நம்ம பொதுவாக எந்த இடத்துலயும் விஎன்ஆர் லா டாக்கீஸ்ல சாதி மதத்தை குறிப்பிட்டு சொல்ல மாட்டோம். ஆனா இந்த இடத்துல ஏழை இந்து பிராமணன், அவனுடைய பொருளாதாரத்தை சொல்றோம், ஏழை, அது ஒரு இந்து பிராமணன். இவ்வளவு சொல்ல வேண்டிய காரணம் என்னன்னா, இந்த ஆரியன் மிஸ்ரா என்ற சிறுவன் யாரால் கொலை செய்யப்பட்டுள்ளான் அப்படி பாத்தீங்கன்னா பசுக்குண்டர்களால். கேட்டா என்ன பசுக்குண்டர்கள்னா, வட இந்தியால பாத்தீங்கன்னா இப்போ ஒரு புது கலாச்சாரம், நாங்க வந்து பசுவை காப்பாற்றுகிறோம், மாட்டை காப்பாத்துறோம், மாடு வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியம், நாட்டை பத்தி அவங்களுக்கு கவலை கிடையாது, மாடு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கொலைகார கும்பல். அந்த கும்பல் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு ஃபரிதாபாத் மெயின் ரோட்ல முப்பது கிலோமீட்டர் ஒரு காரை விரட்டி சென்று சுட்டுக் கொல்கிறது. அவங்க கணக்கு என்னன்னா, ஹரியானால இப்ப சட்டசபை தேர்தல் வரப்போகுது. அப்ப சிறுபான்மையை சேர் சிறுபான்மை மதத்தை சேர்ந்த யாரையா சுட்டுக் கொண்டால் அதனால வாக்கு அரசியலுக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்குமோ என்று கலவரம் செய்ய நினைக்கக்கூடிய யாரோ சிலர் தூண்டுதலின் பேரில் இந்த கொலைகாரர்கள் ஒரு காரை விரட்டி சென்று அவர்கள் இஸ்லாமியர்கள் என்று நினைத்து சுட்டுக் கொள்கிறார்கள். ஆனால் கதையில என்ன ட்விஸ்ட் ஆகுதுன்னா, அவர்கள் சுட்டுக் கொண்டது ஒரு இந்து, அதுவும் ஒரு பிராமண பிள்ளை, பிராமண பிள்ளையை சுட்டுக் கொள்றாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாமே ட்விஸ்டே மாறுது. அந்த பிராமண தாய்கிட்ட போய் சொல்றாங்க, ஐயா முஸ்லீம் நினைச்சுதான் சுட்டு கொன்னுட்டோம் அப்படின்னு. அப்ப அந்த தாய், ஆரியன் மிஸ்ராவோட தாய் உமா, அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, முஸ்லீம்கள்னா சுட்டுக் கொள்வீங்களா? முஸ்லீம்களை சுட்டுக் கொல்ல உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? முஸ்லீம்கள் என்னுடைய சகோதரர்கள் அப்படின்னு சொல்றாங்க. எங்க வீட்டை சுத்தி, அதாவது ஆரியன் மிஸ்ராவோட வீட்டை சுத்தி இருக்கிறது மெஜாரிட்டி முஸ்லிம்ஸ். அவங்க எங்களுக்கு நாங்க கஷ்டப்படும் போதெல்லாம் எங்களுக்கு உதவி செய்யறாங்க. நீங்க அவங்கள சுட்டுக் கொள்வீங்களா? முஸ்லீம் நினைச்சு சுட்டுக் கொள்றீங்க, இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்த கேள்விதான் இன்று இந்தியாவின் பொது சிவில் சமூகத்தின் மனசாட்சியின் குரலாக எழுந்திருக்கிறது. இதை உண்மை. எந்த இடத்துல இஸ்லாமிய சகோதரர்களை இந்துக்களாகிய நாம் வெறுப்பதில்லை, இந்துக்களாகிய நம்மை இஸ்லாமிய சகோதரர்கள் வெறுப்பதில்லை, இந்துக்களையும் இஸ்லாமியர்களை கிறிஸ்துவ சகோதரர்கள் வெறுப்பதில்லை, கிறிஸ்துவ சகோதரர்களை இந்துக்களும் இஸ்லாமிய வெறுப்பதில்லை. எந்த இடத்துல இஸ்லாமோபோபியா என்று சொல்லப்படக்கூடிய இஸ்லாமிய மத வெறுப்பு இந்தியாவில் ஒரு இடத்தில் கூட கிடையாது. இது இன்று வெட்ட வெளிச்சமாயிருக்கிறது. இதுதான் வலதுசாரி நபர்களுக்கு மிகப்பெரிய சர்க்கிள். அது ஹரியானா தேர்தல் வந்து விட்டது. இந்த நேரத்தில் வாக்கரசியலுக்காக எதையோ செய்ய போய் எதையோ தவறாக முடிந்து விட்டது. பிள்ளையார் பிடிக்கு குரங்கு ஆகிவிட்டது அப்படி என்று சொல்வார்கள் அல்லவா, அதை போல மிக தவறான ஒரு முடிவெடுத்து இஸ்லாமியர் என்று நினைத்து ஒருவனை சுட்டுக் கொண்டு விட்டோம் என்று அந்த கொல்லப்பட்ட இளைஞனின் தாயாரிடமே போய் சொல்றாங்க. அந்த தாய் என்று எழுப்பியிருக்கிறார், இஸ்லாமியர்களை சுட்டுக் கொல்லும் அதிகாரம் பசுக்குண்டர்களை உங்களுக்கு யார் கொடுத்தது?
நீங்கள் யார் சுட்டுக் கொள்வதற்கு, யாரையும் கொலை செய்வதற்கு உங்களுக்கு என்ன அதிகாரம்? இஸ்லாமிய சகோதரர்கள் எங்களுடைய சகோதரர்கள், எங்களுக்கு உதவி செய்பவர்கள், அவர்களை ஒருபோதும் கொல்லக்கூடாது அப்படின்னு தன்னுடைய மகன் இறந்த துக்கத்தை மறைத்துக் கொண்டு அந்த தாய் வந்து இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஆதரவா பேசுறாங்க. இதுதான் இந்திய சிவில் சமூகத்தோட மனநிலை, நாடி துடிப்பு. இதை ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னமும் மதவெறியை பயன்படுத்தி மக்களை பிளவுபடுத்தி ஆட்சி பிடிக்கலாம் என்று நினைத்தால் அது நடக்காது என்பதைத்தான் இந்த நிகழ்வு காட்டுகிறது. இறந்த சகோதரன் ஆர்யன் மிஸ்ரா அவர்களுக்கு நமது வணக்கங்கள், ஆழ்ந்த இரங்கல்கள். அந்த தாயார் உமா அவர்களுக்கு நமது வியன்னா லாட்டா கேஸ் சல்யூட் செய்கிறது. இந்திய தேசமே எழுந்து சல்யூட் செய்கிறது. இஸ்லாமிய சகோதரர்கள் நம் சகோதரர்கள். இந்த முழக்கம் இந்தியா முழுவதும் ஒலிக்கட்டும். அடுத்த காணொலி விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.